ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்லாம் எப்படி சேமிக்கலாம் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி வாங்குறீங்க இல்லையா, அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் வந்து ஒரு நோட் எடுத்து அதில் வந்து எழுதி வைக்கணும். எது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து கரண்ட் பில் கட்டுறீங்க, கேஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் கிட்ஸுடைய மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி எது எதுக்கு செலவழிக்கிறீங்களோ, கிராசரி நிறைய இருக்குது, அது எதுக்கு எதுக்கு செலவழிக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதில் வந்து அமௌண்ட் அதிகமாக நம்மளுக்கு செலவாகுது அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வந்து நீங்கள் குறைப்பீங்க முதல்ல. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ கிராசரி வந்து மந்த்லி ஒன்ஸ் வாங்குறீங்க, டெய்லி ஒன்ஸ் வாங்குறீங்க அப்படிங்கிறது வேஸ்ட்டு. நீங்கள் வந்து டூ மந்த்ஸ் ஒன்ஸ் கிராசரி வாங்கி பாருங்கள். ரெண்டாவது ஆஃபர் போடுற டைமில் நீங்கள் போய் கடைக்கு போய் ஒரு பல்காக வாங்குனீங்கன்னா அது ஒரு த்ரீ மந்த்ஸ்கிட்ட வரும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு அரிசி, பருப்பு, தால், இதை சாரி ஆயில் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆஃபரில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவழிக்க ஈஸியாக இருக்கும், அமௌண்ட்டும் சீக்கிரமாக செலவலா செலவாகாமல் இருக்கும். இப்போ நீங்கள் பியூட்டிக்கு நீங்கள் வந்து செலவழிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காம்போ பேக்காக வரும் பாருங்க, அந்த ப்ராடக்ட் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டாவது உங்கள் ஸ்கின் கேருக்கு நிறைய ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து மினிமலான ஸ்கின் கேர் வச்சு நீங்கள் ரொட்டீன் பண்ணாலே ஸ்கின் க்ளோ ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ண பாருங்கள். அதே மாதிரி டெய்லி வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் உங்கள் உண்டியலில் கொண்டு போடுங்க. டெய்லி டுவெண்ட்டி ருபீஸ் போடுறப்ப மந்த்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும். இயர்லி பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சின்ன அமௌண்ட் தான் டெய்லி உங்களுக்கு நீங்கள் எதுக்காட்டும் வாங்குவீங்களே. இப்போ பால் வாங்குறீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு பாலுக்கு பைசா தருவாங்களா, அதுலேருந்து ஒரு இருபது ரூபா டெய்லி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். அதேமாதிரி வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறப்ப வாரத்துக்கு ஒரு நாள் போய் டோட்டலாக வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில், அப்போனா உங்களுக்கு நல்லா சேவ் ஆகும். ரெண்டாவது ஃப்ரூட்ஸ் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடணும். சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து விலை கம்மியாக இருக்கும். இப்போ ரீசன் சீசன் ஃப்ரூட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சும் ஆப்பிள் தான். அதே மாதிரி மந்த்லி வந்து நீங்கள் ஒரு கோல்டு சேவிங் ஸ்கீமில் ஒரு மாதத்துக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட சேரலாம். ரெண்டாவது நீங்கள் வந்து ஆர்டியில் கூட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு வைக்கலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸாக உங்களுக்கு வருஷத்தின் முடிவில் இருக்கும். அதே மாதிரி கேஸ் நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணணுன்னா நிறைய ப்ரெஷர் குக்கர் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கேஸ் கம்மியாக செலவழியும். தேவையில்லாமல் நிறைய போட்டு பானையிலே நான் வச்சு பானையிலே சட்டியிலே வச்சு நான் வந்து வேக வைப்பேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரண்ட்டு சாரி கேஸ் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் அதை கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கரண்ட் அடுப்பு அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு மேலே கரண்ட் அடுப்பு யூஸ் பண்ணாதீங்க, அதில் கரண்ட்டு சார்ஜ் வந்து நிறையா வரும். இவ்வளோலாம் பண்ணிங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நீங்களும் த்ரீ ஒரு மாதத்துக்கு வந்து